அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை, கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேள், ஏரிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கும் வாழ்க, மாறிலா வள்ளியை வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். நாளைக்கு ஆடி மாதம் பிறக்கின்றது. இந்த ஆடி மாதத்தில் வந்து திருமணம், கல்யாணம், கிரகப்பிரவேசம் தவிர வேறு ஏதாவது சுப காரியங்கள் இல்லை சுப விசேஷங்கள் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. நிச்சயமாக பண்ணலாம். ஸோ இந்த சுபகாரியங்கள் பண்ணுறதுக்கு நல்ல நாட்கள் இந்த ஆடி மாதத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. ஜூலை பதினேழு, ஜூலை பத்தொன்பது, ஜூலை இருபத்தி நாலு, ஜூலை முப்பத்தொன்று, ஆகஸ்ட் ஒன்பது, ஆகஸ்ட் பதினொன்று, ஆகஸ்ட் பதினாறு ஆகிய நாட்கள் ஆடி மாதத்தில் வர்ற சுப நாட்கள். இந்த நாட்களிலே நீங்கள் தாராளமாக சுப விசேஷங்கள், அதாவது அவசரமாக பண்ண வேண்டிய காரியங்களோ விசேஷங்களோ அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். திருமணம், கல்யாணம், விவாகம், கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழா போன்ற விஷயங்களை வந்து ஆடி மாதத்தில் தவிர்க்கிறது நல்லது. மீண்டும் சந்திப்போம்.